நமஸ்தே. நான் புனேவைச் சேர்ந்த பிரசாந்த் தோம்ரே, ஒரு புகழ்பெற்ற தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் திட்டத் தலைவராக பணிபுரிகிறேன். இரண்டாயிரத்து ஏழு முதல் நான் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருளின் கீழ் இருந்து வருகிறேன். ஆரோக்கியம், செல்வம் மற்றும் என் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் அசாதாரண அற்புதங்களை அனுபவித்திருக்கிறேன். இருப்பினும் இந்த ஆசீர்வாதங்கள் இருந்த போதிலும் எனது எதிர்காலம் மற்றும் தொழில் குறித்து நான் தொடர்ந்து கவலைப்பட்டேன். நான் மிகவும் பாதுகாப்பற்றதாக உணர்ந்தேன். அற்ப விஷயங்களுக்கு அடிக்கடி கோபத்துடன் நடந்து கொண்டேன். பயம் மற்றும் பாதுகாப்பற்ற இடத்திலிருந்து எனது தொழில் மற்றும் வணிகத்தை திட்டமிடுவதில் நான் சிக்கிக் கொண்டதால் வாழ்க்கை துக்ககரமானதாக இருந்தது. எதிர்காலத்தின் மீதான இந்த தொடர்ச்சியான கவலை தற்போதைய தருணத்தை அனுபவிப்பதிலிருந்தும் நான் ஏற்கனவே பெற்ற ஆசீர்வாதங்களை போற்றுவதிலிருந்தும் என்னை தடுத்தது. சூழ்நிலைகள் மற்றும் என்னை சுற்றியுள்ள மக்களுக்கு எதிராக ஒரு வலுவான உள் எதிர்ப்பையும் உணர்ந்தேன். இது என் துயரத்தை மேலும் தூண்டியது. நான் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷ் வகுப்புகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்ததும் எல்லாம் மாற ஆரம்பித்தது. அதற்குப் பிறகு நடந்த வகுப்புகள் மற்றும் செயல்முறைகள் படிப்படியாக என் விழிப்புணர்வை அதிகரித்தது மற்றும் நான் அறியாமலேயே துயரத்தின் சுழற்சியில் சிக்கிக் கொண்டேன் என்பதை அடையாளம் காண உதவியது. மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றம் நவராத்திரி ஹோமத்தின் போது நடந்தது. எனது உள்நிலையின் உண்மையை எனக்கு காட்டுமாறு ஸ்ரீ பகவானிடம் வேண்டிக் கொண்டேன். அருள் வெளிப்பட்டது. எனது உள் யதார்த்தத்தை நான் தெளிவாக கண்டேன், எதிர்ப்பு அல்லது எடை போடுதல் இல்லாமல். அதற்கு சாட்சியாக இருப்பது மகிழ்ச்சியாக இருந்தது. ஹோமங்கள் வெறும் சடங்குகள் அல்ல, ஆழ் மனதிற்கான செயல்முறைகள் என்ற பகவானின் போதனைகள் எனது வாழ்க்கை அனுபவமாக மாறியது. நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டேன். எனவே என் மகள் சத்தற்ற குப்பைக்கு சமமான உணவை சாப்பிடும் போது நான் மிகவும் கவலையடைவேன். இருப்பினும் வாழ்க்கைக்கான எனது பதில்வினைகள் நீரோட்டம் போலவும் தன்னிச்சையாகவும் மாறிவிட்டன. அதே சூழ்நிலையில் என் மகளிடம் நான் வித்தியாசமாக நடந்து கொள்வேன். சில நேரங்களில் கண்டிப்பாக, சில சமயங்களில் தாராளமாக. ஹோமத்தின் சங்கல்பம், நோக்கம் நமக்கு ஒரு ஓட்ட நிலையை பரிசளிப்பதாக இருந்தது. மேலும் வாழ்க்கை ஓட்டத்துடன் சிரமமின்றி பயணிப்பதை நான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். எனது உள் எதிர்ப்பு சுலபமாக கரைந்தது. இது நான் சாதித்த ஒன்று அல்ல, மாறாக அருள் மூலம் நடந்தது. என் எதிர்ப்பு குறைய என் துயரமும் குறைந்துவிட்டது. என் எதிர்காலம் பற்றிய கவலை மறைந்தது. நான் இன்னும் எனது வாழ்க்கையைப் பற்றி திட்டமிட்டு சிந்திக்கும் போது அது பயம் அல்லது பாதுகாப்பின்மையின் இடத்திலிருந்து வருவதில்லை. இப்போது என் எதிர்வினை ஆற்றுதலிலும் உணர்ச்சி நெகிழ்வுத்தன்மையிலும் ஒரு சமநிலை இருக்கிறது. அது என் உறவுகளை மாற்றிவிட்டது. தற்போது பணிநீக்கம் காரணமாக எனது பணியிடத்தில் மிகுந்த அச்சமும் பாதுகாப்பின்மையும் உள்ளது. ஆனாலும் நான் பாதிக்கப்படாமல் இருக்கிறேன். நான் எனது வேலையை முழு கவனத்துடன் செய்கிறேன் மற்றும் புதிய வாய்ப்புகளுக்கான நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்கிறேன். அனைத்தும் மன அழுத்தம் இல்லாமல்.
நான் மக்கள் மீது அதிக உணர்திறன் கொண்டவனாக மாறிவிட்டேன். மற்றவர்களுக்கு உதவுவது இயல்பாகவே நிகழ்கிறது, கடமை உணர்வு அல்லது மதிப்புகள் காரணமாக அல்ல, ஆனால் எனது நிலையின் சிரமமற்ற வெளிப்பாடாக. உதாரணமாக, நான் ஒரு முறை விபத்தில் சிக்கிய ஒரு இளைஞனுக்கு உதவினேன். நான் வேலைக்குச் செல்ல தாமதமாக வந்தாலும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று ஆரம்ப சிகிச்சையை பெறுவதை உறுதி செய்தேன். அவர் எனக்கு நன்றி சொல்லவில்லை என்றாலும் காயமோ எதிர்பார்ப்போ இல்லை. எனக்கும் என் மனதிற்கும் இடையே உள்ள தூரம் அதிகரித்துவிட்டது. எண்ணங்கள் வந்து போகும்போது நான் சாட்சியாக இருக்கிறேன். அது என்னையும் மற்றவர்களையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ அனுமதிக்கிறது. நான் வாழ்க்கை ஓட்டத்துடன் பாய்கிறேன். நல்லிணக்கம் மற்றும் சமநிலையை அனுபவிக்கிறேன். ஸ்ரீ Amma Bhagavan, இந்த ஆழமான மாற்றத்திற்காகவும் ஒத்திசைந்து செல்லுதல் மற்றும் அருள் நிறைந்த வாழ்க்கையை எனக்கு அருளியதற்கும் நன்றி. ஜெய் போலோ ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய்.